Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் சீம்பால் கட்டி எப்படி செய்கிறது அப்படின்னு தாங்க பார்க்க போகிறோம். முதல்ல சீம்பாலை வந்து இந்த மாதிரி நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க. வடிகட்டினதுக்கு அப்புறமா தேவையான அளவு சர்க்கரை சேர்த்துக்கலாங்க. சர்க்கரை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. சர்க்கரையெல்லாம் வந்து நல்லா கரையிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடுத்ததாக ஒரு மிக்சி ஜாரில் அஞ்சு ஏலக்காய், சின்ன துண்டு சுக்கு, கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து மிளகு சேர்த்துக்கோங்க. இதை எல்லாத்தையும் நல்லா நைஸாக பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாங்க. இது மாதிரி அரைச்சதுக்கப்புறம் ஏலக்காவோட தோலெல்லாம் இருக்கும் பாருங்கள், அதெல்லாம் சலிச்சு எடுத்துட்டு வெறும் பவுடரை மட்டும் இது போல் சேர்த்துக்கோங்க. இப்போது இது நல்லா கலந்துக்கலாம். ஏற்கனவே மிளகு வந்து பவுட்ரு பண்ணி வச்சுருந்தீங்கன்னா அதை வந்து சேர்க்க வேண்டாம், நல்லா ஃப்ரெஷ்ஷாக போட்டு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்ததாக இட்லி பாத்திரத்தில் பார்த்திங்கன்னா நான் ஏற்கனவே தண்ணி ஊற்றி சூடு பண்ணி வச்சுருக்கேங்க. அதுக்குள்ளே இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்டு வச்சுட்டு நம்ம எந்த பாத்திரத்தில் பால் சேர்த்துருக்கோமோ அந்த பாத்திரத்தை எடுத்து உள்ளே வச்சு மூடி வச்சிடலாங்க. இது வந்து ஒரு பத்து நிமிஷம் ஆகும் வேகிறதுக்கு. இட்லி பாத்திரத்துக்கு பதிலாக நீங்கள் குக்கரில் கூட செய்யலாங்க. குக்கரில் செய்யும்போது ஒரு நாலு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. இப்போது சரியாக பத்து நிமிஷம் ஆயிடுச்சு, நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். இது மாதிரி வேக வைக்கும்போது பால் கிண்ணத்துக்கு மேலேயும் ஒரு மூடி போட்டு மூடி வச்சுக்கோங்க. இப்போ வெந்துருச்சா இல்லையான்னு இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு அமுக்கி பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ ஒரு கத்தியில் வந்து இந்த மாதிரி ஓரங்களெல்லாம் எடுத்து விட்டுக்கலாம். அடுத்ததாக ஒரு பிளேட்டில் கவுத்துட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ இதை வந்து சின்ன சின்ன பீஸ்களாக கட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, ரொம்பவே சூப்பராக சீம்பால் கட்டி வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். Thank you.